ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 18 Hindi. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 18இல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று எபிசோட் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் எபிசோடும் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். என்ன தெரிஞ்சிச்சு, ஒரே அறுபதான் பெரிய பிளேடை வந்து எடுத்து போட்டாங்க ஆக்ஸா பிளேடில். பட் ஸ்ருதிகாவுடைய போர்ஷன் நிறையா இருந்தது அப்படிங்கிறது தான். நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தி ரிவ்யூவாக நான் பண்ணல. ஆக்சுவலாக ஸ்ருதிகாவுடைய போர்ஷனில் அவங்களுடைய பாசிபிலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் ஃபுல் எபிசோட் ரிவ்யூ பார்க்குறவங்க நிறைய தமிழ் சேனல்ஸ் அதை பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அங்கே போய் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ஹிந்தியில் அவ்வளோவா ஃபுல்லாக தெரியாததுனால எனக்கு மேலோட்டமாக புரிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஸ்ருதிகா போர்ஷன் மட்டும் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதற்காக நிறைய ஆடியன்ஸ் வந்து அதை கேட்குறாங்க, விரும்புகிறாங்க, நம்ம ஸ்டைலில் கொஞ்சம் கலாய்ச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நான் பண்ணுறேன். ஈவன் தோ ரெவன்யூ எனக்கு இதில் வந்து நிறையா நல்லா இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து இதை பண்ணுறேன். கண்டிப்பாக அதற்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணிருங்க. ஏதாவது தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க, ஹிந்தி முன்ன பின்ன இருந்தாலும். சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். ஸோ சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப், வீடியோவை ஒரு லைக் மறந்துடாங்க, லைக்கை போடுங்க, போடவே மாட்டுறீங்க. சரி, நேற்று எபிசோடில் அல்லைஸ் எலிமினேட் வந்து ஆகியிருக்காங்க. அப்புறம் சல்மான் கான் வந்து ஒரு ஒரு டாஸ்க்காக வந்து கொடுக்குறாரு. அதாவது பொறாமை, அப்புறம் உங்களோட அழகு, யார் லாயல் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 3 குரூப்பாக வந்து பிரித்து விட்டு ஒவ்வொரு குரூப்புக்கும் வந்து டாஸ்க் கொடுக்கப்படுது. அதாவது அவங்க குரூப்லேருந்து ஒன்று சொல்லணும், எதிரில் குரூப்லேருந்து ஒன்று சொல்லணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேம் கண்டக்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அடுத்து நம்ம ஹினா கான் அவங்களும் வந்து அவங்க தான் சல்மான் கான் வழியில் அந்த கேமை கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து முக்கியமான ஒரு அப்டேட், ஸ்ருதிகாவுடைய கேம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிஜமாவே அவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் மாறிட்டாங்க. போன வாரம் இருந்த மாதிரி ரொம்ப பயஸ்டாக இல்லாமல் அங்கங்கே வந்து பேசாமல் நிறைய விஷயங்கள் புதுசாக வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கொஞ்சம் இம்ப்ரூவைஸ்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, நாமினேஷன்ஸ் பற்றி ஒரு ப்ரொமோ வருது. அந்த ப்ரொமோ இன்றைக்கி தான் எபிசோடில் வரும். நான் நைட்டு பார்த்து நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். சும்முக்கும் ஸ்ருதிகாவுக்கும் ஒரு காலில் விழுறேன் நீ சேவாயிரு, நான் காலில் விழுறேன் தெய்வமே நீ இரு தெய்வமே அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டவுனு தான். 3 குரூப்பாக ஹினா கான் அவர்கள் சல்மான் கானுடைய இதோட உள்ளே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் 3 குரூப்பாக பிரிஞ்சு உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸோடைய டான்ஸ், கண்டஸ்டன்ஸோட வந்து டான்ஸ் ஆடுறாங்க வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ், அதுதான் நடக்குது. சரியா? அந்த 3 குரூப் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவினாஷ், விவியன், ஈஷா, பகா, இது ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் வந்து 3 வைல்டு கார்டு வந்தாங்கல்ல அந்த பெண்கள் ப்ளஸ் ரஜத், கஷிஷ். சரியா? அடுத்து வந்து ஸ்ருதிகா, கேவி, ஷில்பா, திக்விஜய் மற்றும் சும். சரிங்களா? இதுதான் வந்து கேட்குறாங்க. அடுத்து ஒரு டாஸ்க் வந்து விளையாடப்படுது. அதில் வந்து ஒரு உப்பு இருக்குல்ல மேலே டக்குன்னு தலையில் கொட்டி விட்டுறாங்க. அதுக்காகவே தலையில் முக்காடு போட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க. சரியா? அதில் வந்து ஸ்ருதிகா வந்து கஷிஷை சொல்கிறாங்க. அதில் வந்து தேவையில்லாமல் நான் வந்து சண்டை போடல, ஏன்னா அவள் வந்து தேவையில்லாமல் சண்டை போடுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நான் தேவையில்லாமலாம் சண்டை போடல, என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எங்கே சண்டை வேணுமோ அங்கே தான் அந்த சண்டை போடுறேன். மற்றபடி நான் வந்து அவங்க சொல்கிற மாதிரி அவங்க நோட் பண்ணுற மாதிரி அதெல்லாம் கிடையவே கிடையாது. ப்ளஸ் என்னுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதெல்லாம் வந்து அவங்க சொல்கிறதுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த டாஸ்க்கை ஸ்ருதிகா வந்து பண்ணுறாங்க. மிச்சம் எல்லாரும் பண்ணுறாங்க, அதை நம்ம நோட் பண்ணல, அது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கஷிஷ் மேலே இப்போ ரீசெண்டாக ஸ்ருதிகாவுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து ஓப்பனாக அடிச்சு நொறுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் அலைஸ் எலிமினேட்டட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 குரூப்பு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராட்டன் ஆப்பிள். ஸோ அழுகுன நம்ம அது என்ன பழம், ஆப்பிள் பழம் யார் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. ஸோ ஸ்ருதிகா வந்து மெயினாக வந்து அவினாஷ் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவினாஷ் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவினாஷ் வந்து எந்த ஒரு ரீசனும் வந்து ஒழுங்காக இருக்காது, ஒரு ஸ்கிரிப்ட் படியே வந்து பார்த்தீங்கன்னா போகிறேன், ஒரு வாரம் இப்படி இருக்கேன், ஒரு வாரம் அப்படி இருக்கேன், மாற்றி மாற்றி வந்து அவனுடைய கேம் வந்து விளையாண்டுருக்கான். சரியா? அப்புறம் வந்து சீக்கிரம் எக்ஸ்போஸ் வந்து அவன் ஆயிடுறான், எதுனாலும் சரி டக்குன்னு வந்துட்டு மாட்டிக்கிறான் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லி ராட்டன் ஆப்பிள் சொல்கிறாங்க. அப்புறம் ரஜத்தும் அப்படியே மாதிரி கட்சி மேத்து கட்சி தாவராப்பில் அப்படின்ற மாதிரி ரஜத்தையும் வந்து போட்டு விட்றாங்க நம்ம ஸ்ருதிகா. அடுத்து என்டர்டெய்னர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிக்விஜய். இவங்க குரூப்பில் என்டர்டெய்னர் வந்து ஒழுங்காக பண்ணல, ஸ்ருதிகா நல்லா பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிறனால அவங்க சொல்லலை எவனுமே. ஸோ இவங்க குரூப்பில் டிக்விஜய், இன்னொருத்தவங்க குரூப்பில் பகா, அடுத்து வந்து ஆதித்தின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு. சரியா? அது வந்து என்டர்டெய்னர் இல்லை. அடுத்த ஒரு கேட்டகரி ஃபஸ்ட்டு வந்து யார் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்டன் ஆப்பிள், அதாவது அழுகுன மாதிரி ஒரு நிலையில் இருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு இது ஒரு டாஸ்க்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெய்னிங்காக யார் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு டீம்லேருந்து ஒரு ஒருத்தவங்க சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அடுத்து அவங்க போயிட்டா டிஃப்ரென்ஸே இல்லை, அதாவது அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் யார் நினைக்கிறீங்கன்னு சொல்லி அடுத்த கேள்வி வருது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா வந்து அவினாஷ் வந்து முதல் பகா போலான்றான், பகா வந்து போட்டுன்னு சொல்லி அவங்க டீம்லேருந்து. ரஜத் வந்து அதித்தி போலான்னு சொல்லிட்டான். ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. என்னன்னா நான் போனால் பரவாயில்ல அப்படின்ட்டான். என்னம்மா ஸ்ருதிகா, உங்களை நம்பி ஃபயர் விடுறதுக்கு தமிழ் ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்கள் போனால் பரவாயில்லன்றீங்க, வெரி பேட், உங்களுக்கு என்ன வந்துருச்சு போலேயே ஸ்ருதிகா, சரி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அவினாஷ்க்கும் ஸ்ருதிகாவுக்கும் ஒரு சின்ன சண்டை, அதாவது ரீசனுக்கு ஏற்ற மாதிரி நீ ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணுறன்ற மாதிரி. ஆனால் அது உண்மை தானே, ஏன்னா அவினாஷுக்கும் கஷிஷ்க்கு மட்டும்தான் இன்னும் வந்து ஸ்ருதிகா சேராமல் இருக்காங்க. மிச்சம் எல்லாரு கூடயும் அவினாஷ் வந்து பேசிடுறான், எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. அதே மாதிரி ஷில்பா கூடயும் வந்து ஷில்பா நம்ம ஸ்ருதிகா சண்டை போட்டாலும் ஷில்பா கூடயும் அவங்க பேசிடுறாங்க. பட் அவினாஷ் மேலேயும் கஷிஷ் மேலேயும் கொலகானில் ஸ்ருதிகா இருக்கிறது அப்படிங்கிறத அவன் சொல்லி காட்டுறான் அந்த மாதிரி.
பேட்சப் பண்ணாலும் நீ வந்து பண்ண வரமாட்டேற அப்படின்றான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ரீசன் தேடி தேடி ஃபைட் பண்ணுற, ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி ஃபாலோ பண்ணுற அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. டாஸ்க் ஒரு டிஸ்கஷன் போகுது. அதில் கரண் வந்து சும்கிட்ட போயிட்டு ஸ்ருதிகா தூங்கிட்டாளா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஏன்னா ஐயோ அவன் முழிச்சிட்டானா நம்ம ருத்ரதான்னு ஆடிடுவா உங்கள்கிட்ட. ஏன்னா அவன் எது கேட்குறான் அப்படின்னா, இப்போ அவன் ஏதாவது மிஸ்டேக் பண்ணான் அப்படின்னா சும்கிட்ட தான் வந்து கேட்டு கிளாரிட்டி பண்ணுறாப்புல கேவி பொறுத்த வரைக்கும். அவர் வந்து அவங்கள தான் நம்புறாரு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக பார்க்கலாம். சரியா? அடுத்து வந்து இந்த ஹினா கான் இருக்காங்களா, அவங்க வந்து கேட்குறாங்க, ஷில்பாவை ரோஸ்ட் பண்ணுறாங்க, நீ ஒன்று கரண் பக்கம் இல்லை, இல்லை விவியன் பக்கம் இல்லை, நீ ரெண்டு பேருக்குமே வந்து சம்படிச்சிட்டு இருந்தனா எப்படி, இல்லை உங்க கேமையாச்சும் நீ ஆடு அப்படின்ற மாதிரி சொல்லி பொழுது கரண் வந்து கேள்வி கேட்குறாரு. எனக்கு ஷில்பாவுடைய கேம் மாதிரி எனக்கு டவுட் இருக்குது, எனக்கு ரெண்டு இடத்துல வந்து ஷில்பா வந்து டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு அவர் வந்து சொல்கிறார். ஏன் அப்படின்னு கேட்குறதுக்கு லாயலாக இருக்க மாட்டாங்க ஷில்பா பொறுத்த வரைக்கும், அவங்க வந்து என்ன ரெண்டு இடத்துல சீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி எவ்வளோ வாய்ப்பு தான் கொடுப்பீங்க, இது 100 நாள் கேம் அப்படின்ற மாதிரி ஹினா கான் சொல்கிறாங்க கரண் கிட்ட. நீங்கள் ஏதாவது சீக்கிரம் பண்ணுங்கள், சும்மா வந்து வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, அவங்களை நம்பிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கரணை வந்து நல்லா கொம்பு சீவி விட்டுருச்சு. சரியா? ஸோ அது வந்து லாயல் யாருங்கிற அடுத்த கேள்விக்கு ஷில்பா வந்து லாயல் கிடையாதுன்ட்டாங்க. அடுத்து ரஜத் வந்து கஷிஷ் வந்து லாயல் இல்லைன்ற, ஏன்னா அவன் அவங்க கூட ஆடிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி அவன் தான் ஆக்சுவலாக லாயல் இல்லை. ஏன்னா கஷிஷ் காடினது வந்து அவன் வேறு யாரையோ வந்து சொன்னான்ல, அந்த மாதிரி ஷில்பா காடாமல் இவனுக்கு காட்டினாங்களே ரஜத்துக்கு, அதுக்காக கஷிஷை வந்து இவன் போடுறான். அவினாஷ் வந்து எல்லாமே எங்கள் டீமில் லாயலாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவன் வந்து சோழியை முடிச்சுட்டான். ஸோ இதோட வந்து முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து சல்மான் கானுடைய ப்ரமோங்க. அதில் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நீங்கள் மேக் பண்ணால் தான் அந்த வீட்டில் தப்பிக்க முடியும்ட்டாங்க. ஒன்று சும்மு ஸ்ருதிகா வந்து போகிறாங்க, அதில் ஒரு ஆள் தான் காப்பாற்றப்பட முடியுன்றப்ப ரெண்டு பேரும் வந்து காலில் விழுறாங்க. ஸ்ருதிகா என்ன நீ போ, நம்ம ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தவங்க சேவ் ஆகணும், கமான் அது நீ போ அப்படின்றாங்க. நீ போக மாட்டியா அப்படின்ற மாதிரி இந்த கல்லூரி படத்தில் அம்மா நீ போக வேண்டியதானே, நீ போக மாட்டியா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. எவன் போனான்னு தெரில, அது நான் எபிசோட் பார்த்து தான் உங்களுக்கு சொல்ல முடியும். இது வந்து ப்ரொமோஸ்க்கு. விவியன் ஷில்பா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதே தான், நீ ஒரு பாயிண்ட் சொல்ல நான் ஏஞ்சி போகிறேன்றான் விவியன். இல்லை நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நீ எப்படி சொன்னாலும் நீ லாயல் இல்லைன்றவ. ஆமாம் நீ லாயல் இல்லாமல் சொன்னால் நான் லாயல் இல்லைன்னு சொல்லுவேன், ஏமா ஏதாவது சொல்லி தொலைமான்று அங்கிட்டு ஒன்று. அப்புறம் ஈஷாக்கும் நம்ம அவினாஷுக்கும் இப்போ என்ன பண்ணலாம், நான் போவா நீ போவா, ஸ்ட்ராங்கஸ்டா ஸ்ட்ராங்கஸ்டா அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அது ஒரு ப்ரொமோ வந்துச்சு. அடுத்து இந்த அழகு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹினா கான் கொடுத்ததுல அது ஒரு டாபிக் வந்துச்சு, அதை மிஸ் பண்ணுறேன் நான். என்ன அப்படின்னா நம்ம இடன் இருக்காங்கல்ல, இடன் ரோஸ், அவங்க தான் வந்து ரொம்ப அழகி. அவங்கள வந்து பார்த்தாருன்னா நம்ம அர்ஜுன் இருக்கார்ல, ஸ்ருதிகா அர்ஜுன், அவர் வந்து சொல்லி விட்ருவாரு, என்ன மட்டும் தான் ரசிச்சுட்டு இருப்பாரு, 24 மணி நேரம் பார்த்துட்டு இருப்பாரு. ஆனால் இப்போ ஈடனையும் பார்ப்பாரு, அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சல்மான் கான் வந்து சிரிச்சு விழுறாரு. ஸ்ருதிகா அனைவரையும் கட்டி போட்டிங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவ்வளோதான் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.